எம்பெருமானை ஆத்மபந்துக்களே, ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய திமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். திருப்பதி ஏழு மலைகளுக்கும் அவற்றில் வீற்றிருக்கும் ஐந்து சீனிவாசன்களும். வேங்கடமலை, வேமென்றால் பாவம், கட என்றால் நாசமடைதல், பாவங்களை போக்கும் மலை என்பதால் இதற்கு வேங்கடமலை என்று பெயர். இம்மலையில் வெங்கடாஜலபதியாக சீனிவாசன் மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். சேஷமலை, பெருமாளின் அவதாரத்திற்காக ஆதிசேஷன் மலையாக வந்தார். இது ஆதிசேஷன் பெயரால் சேஷமலை என்று அழைக்கப்படுகிறது. வேதமலை, வேதங்கள் இங்கு மலை வடிவில் தங்கி எம்பெருமானை பூஜித்தன. எனவே இது வேதமலை எனப்பட்டது. கருடமலை, இங்கு சுவாமியை வணங்க வந்த கருடாழ்வார் வைகுண்ட வைகுண்டத்திலிருந்து ஏழு மலையை எடுத்து வந்தார். அதனால் இது கருடமலை என பெயர் பெற்றது. விருஷபமலை, ரிஷபன் என்ற அசுரன் இங்கு சுவாமியை வணங்கி மோட்சம் பெற்றான். அவனது பெயரில் இது ரிஷபமலை என பெயர் பெற்றது. அஞ்சனா அஞ்சனமலை, ஆஞ்சநேயரின் தாயார் அஞ்சனை எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆதிவராகரை வேண்டி தவம் இருந்தாள். அதன் பயனாக ஆஞ்சநேயர் பெற்றாள். இவளது பெயரில் ஏற்பட்ட மலை அஞ்சல் மலை. ஆனந்தமலை, ஆதிசேஷன் வாயு பகவானுக்கிடையே போட்டி ஏற்பட்டது. மகாவிஷ்ணு நடுவராக இருந்தார். இருவரும் பலத்தில் சமமானவர்கள் என்று தீர்ப்பளித்தார். இதனால் வாயுவும் ஆதிசேஷனும் ஆனந்தமடைந்தன. இதன் காரணமாக இது ஆனந்தமலை என பெயர் பெற்றது. திருப்பதி மலைகளில் வீற்றிருக்கும் ஐந்து சீனிவாசர்கள் வீற்றுள்ளார். திருவ சீனிவாசர், போக சீனிவாசர், குலு சீனிவாசர், உக்ர சீனிவாசர், மலையப்பர் என ஐந்து சீனிவாசர்கள் வீற்றுள்ளனர். இவர்களை பஞ்சபேரர்கள் என்று அழைக்கின்றனர். திருவ சீனிவாசமூர்த்தி இவர்தான் மூலவர். ஆனந்த நிலையத்தில் சுயம்புவாக இருந்தவர். சாலக்கிராமத்தால் ஆனவர். இவரை ஸ்தானகமூர்த்தி, திருவமூர்த்தி, திருவபேரம், கோவிந்தன், ஸ்ரீவாரி, பாலாஜி என்றெல்லாம் அழைப்பார். சுமார் பத்து அடி உயரம் கொண்ட பரந்தாமன் இந்த மூலமூர்த்தியை ஏகாந்த சேவைக்கு பிறகு பிரம்மா முதலான எல்லா தேவர்களும் வந்து வணங்குவதாக ஐதீகம். அடுத்ததாக போக சீனிவாச மூர்த்தி. இவர் கருவறையில் மூலமூர்த்தியுடன் இருப்பவர். கௌதுக பேரர், மணவாளப் பெருமாள் என்றும் இவருக்கு பெயர். கோயிலில் இருந்து எப்போதும் வெளியே வராத இவருக்கு தினமும் ஆகாச கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் நடைபெறுகிறது. புதன்கிழமை தோறும் காலை இவருக்கு தங்கவாசல் முன்பு சகஸ்ர கலசாபிஷேகம் நடைபெறுகிறது. அச்சமயம் மட்டும் இவரை தரிசிக்கலாம். எட்டு அங்குல உயரத்தில் வெள்ளியிலான பெருமாள் இவர். குரு ஸ்ரீனிவாசமூர்த்தி. குரு என்றால் ஆஸ்தானம் என்று பொருள். தினமும் கருவறையில் தோமாலை சேவை ஆன ஆனதும் சபன மண்டபத்தில் தங்க சிம்மாசனத்தில் எழுந்தருளும் இவரிடம் அன்றைய பஞ்சாங்க விஷயங்கள், கோயில் வரவு செலவு, நித்திய அன்னதான நன்கொடையாளர்கள் விவரங்கள், உற்சவ விஷயங்கள் ஆகியவற்றை ஆலய பட்டர் படிப்பர். இந்நிகழ்வின் ஆலய பட்டர்கள், ஆலய ஊழியர்கள் தவிர யாரும் இங்கு கலந்து கொள்ள முடியாது. உக்கிர சீனிவாசமூர்த்தி. இவருக்கு வேங்கடத்து உறைவார், சபன ஸ்நபன பேரர் என்றும் பெயர் உண்டு. இவரே பதினான்காம் நூற்றாண்டு வரை உற்சவமூர்த்தியாக இருந்தவர். இவர் மீது சூரிய ஒளி பட்டால் உக்கிரமாய் விடுவார். ஒருமுறை அவ்வாறு ஏற்பட்ட பல கெடுதல்கள் நிகழ்ந்துவிட்டன. எனவேதான் புதிதாக மலையப்ப சுவாமி எழுந்தருளச் செய்தனர். உக்கிர சீனிவாசமூர்த்தி ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் கைசிக துவாதசி மற்றும் அன்று மட்டும் விடியற்காலை மூன்று மணி அளவில் எழுந்தருளி பக்தர்களுக்கு கருணை புரிகிறார். உற்சவ சீனிவாச என்னும் மலையப்ப சுவாமி. இவருக்கு மலைகுனிய நின்ற பெருமாள், உற்சவ பெயரர் மலையப்ப என்றும் பெயர்களும் உண்டு. நெற்றியில் பதிக்கப்பட்ட திருச்சுட்டியில் கஸ்தூரி திலகம் திகழ காட்சியளிப்பார் மலையப்பர். இப்படி ஐந்து சீனிவாசன் ஏழு மலையுடைய விவரங்களை பார்த்தோம். என்றென்றாலும் மலையப்பர் மலையப்பர் தான். கோவென்றால் பாபம் என்றால் போக்கக்கூடியவன், கோ என்றால் பசு, விந்தரென்றால் ரட்சிக்கக்கூடியவன், கோ என்றால் கோவர்தன் மலை, விந்தன் என்றால் வேடிக்கையாக தூக்கியவன் என்று இப்படி பல அர்த்தங்கள் அந்த கோவிந்தன் என்ற நாமத்திற்கு உண்டு. நாமும் சொல்லி பயனடைவோம். வாழ்வாங்கு வாழ்வோம், நோய் இல்லாமல் வாழ்வோம், பயமில்லாமல் வாழ்வோம். நாடும் நலம் பெற்று வீடும் நலமாக வளமாக வாழ்ந்து அனைவரும் நலமாக வாழ மலையப்பனை சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.